பெங்களூருக்கு போயிருக்காரு.
அது எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் வந்தேன். உங்க அழகுக்கு அடிமையாயிட்டேன். உங்களை கட்டி அணைச்சுக்கிட்டு ஒரே ஒரு ராத்திரி, ஒரே ஒரு ராத்திரி சந்தோஷமா இருக்க நீங்க அனுமதிக்கணும்.
போதும் நிறுத்து. உன் ஃப்ரெண்டோட வைஃப் கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல?
இதுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் இந்த 1 லட்சம் ரூபாய் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன்.
வெறும் 1 லட்சம் ரூபாய்க்காக?
1 லட்சம் ரூபாய் கம்மியா இருந்தா இந்தாங்க 2 லட்சம். ஒரே ராத்திரியில 2 லட்சம் ரூபாய் கிடைக்குதுன்னா இதை நீங்க செய்யறதுல தப்பே இல்ல. இந்த பணத்தை வச்சு காஸ்ட்லியான சாரி, லேட்டஸ்ட் மொபைல் போன், அப்புறம் நகைங்க எல்லாம் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பணத்துக்கு பணமும் ஆச்சு, சுகத்துக்கு சுகமும் ஆச்சு.